சோழவள நாடு காரைக்கால் என்னும் ஊர்ல தனதத்தன் என்னும் வணிகனுக்கு மகளாக பிறந்தவர் தாங்க இந்த புனிதவதியார். பேச தெரிந்த நாளில் இருந்தே சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவங்க. அதே ஊரை சார்ந்த பரமதத்தன் என்னும் வணிகனை திருமணம் செஞ்சு சிறப்பாக வாழ்றாங்க. சிவனடியார்களை கண்டுட்டாலே சிவனாகவே கருதி அவங்களுக்கு உணவு வழங்குவது அம்மையாருடைய வழக்கமாகவே இருந்து வந்ததுங்க. ஒரு நாள் பரமதத்தன் கடையிலிருந்து 2 மாங்கனிகளை கொண்டு வந்து கொடுக்கிறான். அந்த மாங்கனிகளை வாங்கி வைக்கிறார் அம்மையார். சிவனடியார் வருகிறார். சிவனடியாரை தன் இல்லத்திற்கு அழைத்து வந்து கணவன் கொடுத்த 2 மாங்கனிகள்ல ஒன்றை சிவனடியாருக்கு வைத்து உணவு படைக்கிறார். சிவனடியார் செல்கிறார். கணவன் வருகிறார். அவருக்கு உணவு படைக்கிறார். மாங்கனியும் வைக்கிறார். கணவன் சாப்பிட்டு, மாம்பழம் சுவையாக இருக்கிறதே, இன்னொரு மாம்பழத்தை கொண்டு வா என்று கூற அம்மையார் என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து நின்று இறைவனை நாடுகிறார். இறைவனிடம் வேண்டி சிவன் அருளார் ஒரு மாம்பழத்தை பெற்று கொண்டு வந்து பரமதத்தனுக்கு வைக்கிறார். அதை சாப்பிட்ட பரமதத்தன் முதல்ல சாப்பிட்ட மாம்பழத்தை விட இந்த மாங்கனி மிகவும் சுவையாக உள்ளதே என்று அம்மையாரிடம் கேட்க, அம்மையார் நடந்ததை கூற, அப்படின்னா இன்னொரு மாம்பழத்தை சிவனிடம் இருந்து வேண்டி வாங்கித்தா என்று கூற, அம்மையார் என்ன செய்வதென்று அறியாமல் இறைவனை நாடுகிறாள், வேண்டுகிறாள், உருகுகிறாள், தொழுகுகிறாள். இறையருளால் மாங்கனியும் கிடைக்கிறது. அதை கொண்டு வந்து பரமதத்தனிடம் கொடுக்க, பரமதத்தன் வாங்கி பார்த்த சற்று நேரத்திலே மறைந்து விடுகிறது மாங்கனி. பரமதத்தன் வியந்தான், திகைத்தான். இறையருள் பெற்ற இந்த அம்மையாருடன் இனியும் இல்லறம் நடத்தக்கூடாது என்று நீங்கி போய்விடுகிறான். அம்மையார் என்ன செய்வதென்று அறியாமல் இறைவனை வேண்டி இந்த இளமையான இந்த உருவம் நீங்கி பேய் உருவம் பெற்று சிவனவே கதியாக எண்ணி வாழ்கிறார். கைலாயம் சென்று இறைவனை கண்டு வணங்குகிறார். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இறைவன் சிவபெருமான் இந்த மலையில் வீற்றிருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவன் வீற்றிருக்கக்கூடிய இந்த மலை மீது தன்னுடைய பாதம் படக்கூடாது என்று தலை மீது வைத்து நடந்து சென்று இறைவனினுடைய அருளை பெறுகிறார். சிவபெருமானுக்கே அன்னையாக விளங்கக்கூடியவர் தாங்க இந்த அம்மையார். இப்படிப்பட்ட அம்மையாரை வணங்குவோம், காரைக்காலர் அம்மையாரை.